ஆறு தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இறுதி தேர்தலாக அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கை உங்கள் முன்பாக வைப்பதற்காக. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஊழல், ஊரல், போதை இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பவில்லை என்று சொன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து போகும். தமிழகத்திலே மிகப்பெரிய தீய சக்திகளின் ஆட்சி இப்போ தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாருங்க, நாம் ஊழலை பற்றி பல ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஊழல், ஊழல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீக்கப்பட்டது ஊழலுக்கு எதிராக. ஆகவே அந்த மாதிரி ஊழலை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலே அறுபதுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் தாலி இழந்த சம்பவம் கள்ளக்குறிச்சியிலே நடந்தது. ஆனால் அன்னைக்கு விரைய காணோம் நம்ம தமிழக முதலமைச்சர். இன்றைக்கு திடீர்னு கரூருக்கு விரையறாராம். அதுவும் பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கின்ற பலரும் இங்கே கூட இருக்கிறார்கள். ஆனா நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகன். ஆனா சிவாஜி கணேசன் அவர்களே தோத்து போயிட்டாப்ல இந்த மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி. என்ன அழுக, என்ன நாடகம். நான் சொல்றேன், கரூர்ல முத முத சரியான விசாரணை நடக்க வேண்டுமானால் you suspend தி எஸ்பின்னு கேட்கிறேன். நான் கரூருடைய எஸ்பியை முத சஸ்பெண்ட் பண்ணாம karur மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு நியாயமே கிடைக்காது கரூரில் நடந்துவிட்ட அந்த கோர சம்பவத்திற்கு. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற அரசு அதிகாரிகள் எல்லாம் திமுக கரவேட்டி கட்டாத திமுக உறுப்பினர்கள். அதுலையும் karur எஸ்பி நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற டவுன் பஞ்சாயத்துல ஒரு முஸ்லிம் கார்பரேட்டர் கவுன்சிலர், அவரோட வார்டுல தண்ணி இல்லைன்னு கேட்டாரு ரவிங்கிற நபர். அவரை அந்த கவுன்சிலரோட கணவர், சகோதரர் ரெண்டு பேரு, அப்பா நாலு பேருமா சேர்ந்து ரவிய ரோட்டுல இழுத்து போட்டு நெஞ்சில மிதிச்சு அவரோட ஹார்ட் பம்பிங் கெப்பாசிட்டி முப்பது பர்சன்டா போச்சு. அவரை அங்க அரசு மருத்துவமனையில அட்மிட் பண்ண மாட்டேன்றாங்க. கரூர்ல இருக்கிற மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்க்கிறாங்க.
நாலு நாள்ல எங்களால காப்பாற்ற முடியாதுன்னு வீட்டுக்கு அனுப்புறாங்க. நல்லா ஃபாலோ பண்ணுங்க. அவர் இன்னைக்கும் is recovering. நாற்பது நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணினா கூட எஃப்ஐஆர் போடாத எஸ்பியால நியாயம் வழங்க முடியுமா? அதனால்தான் சொல்றேன் நான், karur ல உண்மையான நீங்க என்ன கமிஷன் வேணா போடுங்க, உண்மையாக மக்களுக்கு அன்று பாதிக்கப்பட்ட அன்று உயிரிழந்த நாற்பத்தோரு பேருக்கு நியாயம் கிடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த கல்பிரிட் எஸ்பிய சஸ்பெண்ட் பண்ணுங்கய்யா. அது பண்றதுக்கு முடியாதுன்னு சொன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை சாதாரண ஒருத்தருக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியாது.